அதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்க்கவும் நம்மளுக்கு இந்த பூங்கார் அரிசி சாப்பிட்றது அப்படிங்கிறது உதவும். பூங்கார் அரிசி கொண்டு ஒரு கஞ்சி, ஒரு பூங்கார் அரிசி காய்கறி கஞ்சி தயாரிப்பு முறை. பூங்கார் அரிசி 1 கப்பு, கேரட்டு, பீன்ஸு போன்ற காய்கறி வகைகள் ஒரு 2 கப்பு நறுக்கியது எடுத்துக்கங்க. மிளகு 1 தேக்கரண்டி. 1952 இதுவரைக்கும் தமிழகம் பார்க்காத, வரலாற்றிலேயே இல்லாத ஒரு பேய் மழை அப்படிங்கிறது இதே அக்டோபர் மாதத்தில் தமிழ்நாட்டில் பெஞ்சது. காவேரி டெல்டா பகுதிகளான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த பகுதிகளெல்லாம் மொத்தமாக தண்ணீரில் மூழ்கின. முக்கியமாக வயல்வெளிகள்லாம் சொல்கிறது. இந்த வயல்களில் தேங்கிய தண்ணீர் வடிய பல நாட்கள் ஆனது. இந்த பகுதியில் நெல் தொடங்கி அத்தனை உணவுப் பொருள் விவசாயமும் மொத்தமாக பறிபோனது இந்த மழையில். அப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலையிலும் விவசாயிகளுக்கு கை கொடுத்தது இந்த ஒரு அரிசி வகை, பூங்கார் அரிசி வகை. எப்பேற்பட்ட வெள்ளமாக இருந்தாலும் சரி, அந்த வயலில் தண்ணீர் தேங்கி இருந்தாலும் சரி, நார்மல் வகை நெல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது அழுகி போயிடும். ஆனால் இந்த பூங்கார் அப்படிங்கிற அரிசி வகை நிலைச்சு நிற்கும். வெள்ளத்தில் மட்டும் இல்லை, கடுமையான வறட்சியிலும் நிலைச்சு நிற்கும். இந்த அரிசியை பற்றி கேள்விப்பட்ட உலக புகழ்பெற்ற ஜப்பானிய இயற்கை விவசாயியான மாசனோபு ஃபியூகோகா அப்படிங்கிறவர் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் இயற்கை விவசாயத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் இந்த பூங்கார் அரிசி ரகம் நெல் மணிகள் தனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் இயற்கை விவசாயியான நம்மாழ்வார்கிட்ட கேட்டிருக்கிறாரு. அது அவர் கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக இறந்துட்டாரு மசானோபு. மேலும் இந்த பூங்கார் அரிசி அப்படிங்கிறது கண்டிப்பாக விவசாயிகளுக்கு நிறைய லாபத்தை தரக்கூடியது. ஏன்னா 70 நாள் பயிர் 5 தடவை வருஷத்துக்கு விதைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுங்களா? இதை வாங்கிறதுக்கு ஆள் கம்மியாக இருக்கிறாங்க. ஏன்? இதோட நிறம். நம்மளுக்கு நல்ல வெள்ளை அரிசி பல பலன்னு பாலிஷ் பண்ணியிருந்தா அதை நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். ஆனால் ஒரு மாதிரி மட்ட ரகமாக சிவப்போ அதற்கும் குறைவான ப்ரௌன் நிறத்துலையோ இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு பெரும்பாலும் அது டேஸ்ட் தராது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால் நம்ம வாங்கி சாப்பிட்றது கிடையாது, உபயோகிக்கிறது கிடையாது. இதனாலேயே ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு விதை ரகம் அப்படிங்கிறதுனால பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களை விளைவிக்கப்பட்ட பூங்கார் மெதுவாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அதோட பயன்பாடு குறைவு காரணமாக இதோட உற்பத்தியும் குறைவாக இருக்குது. ஆனால் இதோட ஆரோக்கிய நன்மைகள் அப்படிங்கிறது மிகவும் அதிகம்ங்க.
பெண்களுக்கான அரிசின்னே இதை சொல்லலாம் பூங்கார் அரிசியை. பார்க்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சுமார் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த அரிசி தான் அந்த காலத்தில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு குறிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி. கர்ப்ப காலத்துலேயும் கர்ப்பிணிகளுக்கு முதல் 5 மாதம் கழித்து அடுத்த 6வது மாதத்துலேருந்து கர்ப்பகாலம் முடியும் வரை இந்த அரிசியை தொடர்ந்து கஞ்சா கொடுக்கும்போது சுகப்பிரசவம் நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பரவலாக நம்பப்பட்டது. பெரிய அளவில் அதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கான அரிசி அப்படின்னு நம்ம ஏன் இந்த அரிசி வகையை சொல்கிறோம் அப்படின்னா, மெயினாக இது ஹார்மோன் சமநிலைத்தன்மைக்கு உதவக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு பெரும்பாலும் ஹார்மோன்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆண்களை விட பெண்களுக்கு இந்த ஹார்மோன் தொந்தரவு அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனை எல்லா வயசுலையுமே. ஹார்மோன்கள் சமநிலையோடு எப்பவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த மாதவிடாய் காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சைக்கிள் அப்பவும் அந்த ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது முதல்ல ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாகி குறையிறது, அப்புறம் ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகி குறையிறது, இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் அந்த சைக்கிள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஏறி இறங்குறது ஏறி இறங்குறதுங்கிறது இயற்கையாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இதோட சமநிலைத்தன்மையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பெண்கள் இயற்கையாகவே தங்களோட உடல் நலத்தில் அதிக முக்கியத்துவம் செலுத்துறது அப்படிங்கிறது மிக மிக அவசியமாயிடுதுங்க நார்மலாகவே. ஏன்னா இயற்கையாகவே ஆண்டவன் படைப்பில் இந்த சைக்கிள்ஸ் அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறதுனால ரெகுலராக வாக்கிங் போகிறதோ, நடக்க சாதாரண நடைப்பயிற்சி கூட, ப்ளஸ் இந்த மாதிரி சத்தான உணவு வகைகள் சாப்பிட்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு பல பிரச்சனைகளை குறைக்கும். அந்த வகையில் பூங்கார் அரிசி பயன்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக பெண்களுக்கு அவசியமான ஒன்றா மாறிடுது. வளர் இளம் பெண்கள் முதற்கொண்டு வயசானவங்க வரை. குறிப்பாக பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஏன் கொடுக்கப்படுது அப்படின்னா, பூங்கார் அரிசியில் இருக்கக்கூடிய இந்த இரும்பு சத்து அப்படிங்கிறது மற்ற அரிசி வகைகளை விட அதிகமாக இருக்குது. பிரசவத்துக்கு பிந்தைய காலத்தில் வரக்கூடிய அந்த உடல் சோர்வை குறைக்கிறதுக்கு இதனால் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மற்ற நுண் சத்துக்கள், கால்சியம் சத்துக்கள், ஜிங்கு, மெக்னீசியம், பல மினரல் சத்துக்கள் வந்து மற்ற அரிசி வகைகளை காட்டிலும் பாரம்பரிய வெரைட்டியை சேர்ந்த இந்த பூங்கார் அரிசியில் அதிகமாக இருக்குங்க. அதுக்காக பெண்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய அரிசி இல்லை, சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்குமே ஒரு நல்ல அரிசி வகை வந்து இந்த வெரைட்டி. ஏன்னா இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஒயிட் ரைஸை விட வெள்ளை அரிசியை விட குறைவு. அதனால் பூங்கார் அரிசி பயன்படுத்தும் போது நம்ம ரத்த சர்க்கரை அளவுகள் ஜிவ்வுன்னு ஏறக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது குறையுது. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனாலேயே இது ரத்த சோகை, அனீமியா பிரச்சனை இருக்கிறவங்களுக்குமே, இது ஆண் பெண் இருவருக்குமே அனீமியா அப்படிங்கிறது, ரத்த சோகை அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா உணவு முறையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக, இரும்பு சத்து மிகுந்த உணவை சாப்பிடாமல் இருப்பதன் காரணமாக இந்த மாதிரி அரிசி வகைகள்லாம் அதனால் கட்டாயம் ஆண் பெண் இருவருமே வார வாரம் எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரிசி வகைங்க இந்த காரணங்களுக்காகவே. மேலும் இதய நோய் உள்ளவங்களுமே சாப்பிடக்கூடிய ஒரு முக்கிய அரிசி பூங்கார் அரிசி. ஏன்னா கொலஸ்ட்ரால் அளவுகளும் மட்டுப்படும், உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு குறையும். பூங்கார் அரிசியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து அப்படிங்கிறது சாதாரண அரிசி வகைகளை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனாலேயே வந்து இதோட கிளைசெமிக் இண்டெக்ஸ் குறைவு. சர்க்கரை நோயாளிகளுக்கு, இதய நோயாளிகளுக்கு எல்லாருக்குமே ஏற்ற வகையில் இந்த பூங்கார் அரிசி இருக்குது. நம்மளோட நரம்பு மண்டலத்தை உறுதியாக வச்சுக்க வைட்டமின் B1 அப்படிங்கிற ஒரு முக்கியமான நுண்சத்து தேவைங்க, வைட்டமின் சத்து.
இந்த வைட்டமின் B1 நுண்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அரிசி பூங்கார் அரிசி. அதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்க்கவும் நம்மளுக்கு இந்த பூங்கார் அரிசி சாப்பிட்றது அப்படிங்கிறது உதவும். ஆக பூங்கார் அரிசி கொண்டு என்னென்ன உணவுகள் தயாரிக்கலாங்க? எல்லாமே தயாரிக்கலாம். இட்லி, பொங்கல், கொழுக்கட்டை, புலாவ், தோசை எல்லாத்துலேயுமே இதை சேர்த்தலாங்க. சாதாரணமாக செய்யக்கூடிய உணவோட அரிசியோட சேர்த்து இந்த அரிசியும் சேர்த்தலாங்க. இதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவின் சத்து அதிகரிக்கும். சத்து அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் சுவையும் அதிகரிக்கும். நான் ஒரு ரெசிபி சொல்கிறேங்க. பூங்கார் அரிசி கொண்டு ஒரு கஞ்சி, ஒரு பூங்கார் அரிசி காய்கறி கஞ்சி தயாரிப்பு முறை. பூங்கார் அரிசி 1 கப்பு, கேரட்டு, பீன்ஸு போன்ற காய்கறி வகைகள் ஒரு 2 கப்பு நறுக்கியது எடுத்துக்கங்க. மிளகு ஒரு தேக்கரண்டி, 1 டீஸ்பூன் பொடிச்ச மிளகு, சீரகம் அரை டீஸ்பூன், தண்ணீர் 4 கப்பு, நெய் 1 டீஸ்பூன். பூங்கார் அரிசியை நல்லா கழுவி நல்லா ஊற வைங்க. காய்கறிகளையும் நல்லா கழுவின பின்னாடி நறுக்கி வைங்க. இப்போ ஒரு பெரிய குக்கரில் நீர் ஊற்றி ஊற வைத்த அரிசி, நறுக்கிய காய்கறிகள், மிளகு பொடி, சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. குக்கரை மூடி 3லேருந்து 4 விசில் வரும் வரை காய்கறிகளையும் அரிசியும் நல்லா வேக விடுங்க. ஆறின பின்னாடி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு அதோட கன்சிஸ்டன்சி நல்லா சாப்பிடக்கூடிய தன்மைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக அந்த நெய் ஊற்றி உருக்கி அதை வேக வச்ச கஞ்சியில் ஊற்றுங்க. பூங்கார் அரிசி காய்கறி கஞ்சி சூடான நெய் சேர்த்து சுவையாக பரிமாறி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க, சத்துக்களை பெறுங்க. கஞ்சி தான் செய்யணும்னு கிடையாதுங்க. இந்த அரிசி கொண்டு பூங்கார் அரிசி இடியாப்பம், பூங்கார் அரிசி புட்டு, பூங்கார் அரிசி காய்கறி கொழுக்கட்டை இதுவும் செய்யலாம். இதோட செய்முறையெல்லாம் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே அட்டாச் பண்ணுறேங்க. ஏன்னா இது குக்கிங் சேனல் கிடையாது இல்லையா, இது மருத்துவ தகவல்களை சொல்லக்கூடிய சேனல்ங்கிறதுனால ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை நான் சொன்னேன். மீதி ரெசிபியெல்லாம் கீழே போட்டிருக்கேன், பார்த்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. இதை உங்கள் சமையலில் ரெகுலராக கொண்டு வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல் Dr. Karthikeyan தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.